வணக்கம், நான் ஸ்ரீ சுந்தர ஞானானந்தா. Kuha YouTube channel வாயிலாக உங்களை காணும்போது மிக்க மகிழ்ச்சி. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன். அதாவது வந்து அரசியல் யோகம் யாருக்கு அப்படின்னு சொல்லி. அதில் ஒரு சில குறிப்பிட்ட ராசிகளுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது மேசத்தில் சூரியன் உச்சம் அடைஞ்சு, ரிஷபத்தில் சந்திரன் உச்சமாக இருந்து, மிதுனத்தில் வந்து புதன் ஆட்சியாக இருந்து, சிம்மத்தில் குரு வந்து நட்பாக இருந்து, விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருந்து, கும்பத்தில் சனி ஆட்சியாக இருந்துச்சுன்னா ஒரு சில லக்னங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கும். அவங்க வந்து அரசியலில் வந்து கோலோச்சக்கூடிய நிலையை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ஒரு சில ராசிக்காரர்கள் மட்டும்தான் வருவாங்களா, அது அரசாள முடியுமா அல்லது மந்திரியாக முடியுமா தலைவராக முடியுமான்னு பார்க்க போனீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த விதத்தில் பார்க்க போனீங்கன்னா இப்போ கடக ராசிக்கு அருமையாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக ராசிகினியில் ஒன்மதி அரசன் அப்படிங்கிறான். கடக ராசி லக்னமாக இருந்து அந்த கடக லக்னத்தில் வந்து சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தாலோ அல்லது ஒருவனாய் ஏழில் இருக்க, அதாவது வந்து ஏழாம் இடத்துல குரு இருந்து, கடக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு வந்து இருந்தாலோ, அப்படி இருக்கக்கூடிய குருவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழிந்தவள் அகத்துள் ஒருவர் அண்ணனை காணினும் அரச யோகமாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, கடக லக்னத்துக்காரர்களுக்கு கடக லக்னத்தில் வந்து குருவும் சந்திரனும் இணைந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை இருந்தாலும், அதாவது அதுக்கு வந்து குருச்சந்திர யோகம் சொல்லக்கூடிய ஒரு யோகம் அந்த மாதிரி அமையப்பட்டிருந்தாலும் சரி, அப்படி இல்லாமல் இது கடக லக்னத்துக்கு ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் வந்து குரு வந்து அமர்ந்திருந்து அந்த அமர்ந்திருக்கக்கூடிய குருவை என்ன சொல்கிறேன், கழிந்தவள் அகத்துள் அப்படின்னு சொல்கிறேன். கழிந்தவள் அகத்துள்னு சொன்னால் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் லக்னத்திற்கு வந்து ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திரத்திலேயோ அல்லது ஐந்து ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய திரிகோணத்திலேயோ யாராவது ஒரு சுபர் லக்ன சுபர்கள் இருந்து அந்த குருவை பார்க்கக்கூடிய நிலை இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பாக அரசியலில் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்கிறாங்க, கடக ராசியினில் கடக ராசியினில் ஒன்ப ஒன்மதி அரசன்.
ஒருவனாய் ஏழில் இருக்க அப்படிங்கிறான். அதாவது கடகராசியில் வந்து சூரியனும் சந்திரனும் சூரியன் சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது கடக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு வந்து இருந்திருந்தாலும் அந்த குருவை வந்து அந்த லக்ன சுபர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து மறையாமல் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒன்பதில் இருந்தால் அந்த ஜாதகர்களும் அரசியலில் வந்து வெற்றி கொடி நாட்டுவதற்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஜாதக அலங்காரத்தில் வந்து ஒரு பாடலில் வந்து சொல்கிறாங்க. அதனால் வந்து பெரும்பாலும் அரசியலில் இருக்கிற கூடியவர்களுக்கு வந்து ஒரு சில ஜாதகர்கள் மட்டும்தான் அல்லது ஒரு சில லக்னத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் வந்து அரசியலில் வந்து ஜொலிக்க முடியும்லாம் கிடையாது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே அரசியலில் வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த யோகா அமைப்புகள் இருந்தாலும் நடக்கக்கூடிய திசை என்பது அந்த ஜாதகருக்கு வந்து மறைவு ஸ்தானாதி திசைகளாக இருக்கக்கூடாது. அதாவது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்களுடைய திசையாக இருக்கக்கூடாது, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடியவர்களுடைய திசையாக இருக்கக்கூடாது. அந்த ஜாதகர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய இடங்கள்லேருந்து அந்த இல தேர்தல் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் அவர்கள் வந்து இந்த மாதிரி வெற்றி அடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சில ராசிகளுக்கு உங்களுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.